ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நாய்ங்களுக்கு தான். நாய்ங்கெல்லாம் இல்லை, சொறி பிடிச்ச நாய்ங்க. அதாவது அவங்க குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைலாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. அடுத்தவங்க குடும்பத்தில் என்ன நடக்குது, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எப்படி சண்டையை மூட்டலாம் அப்படின்னு நிறைய ஜென்ம அந்த சொறி பிடிச்ச நாய்ங்களாம் வந்து எப்படா சண்டை மூட்டி விடலான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த நாய்ங்களுக்கு தான் அந்த வீடியோ. வேறு யாரும் தப்பாக நினைக்காது. என்னை பற்றி பேசுகிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ நல்லா உரைக்கும்னு நினைக்கிறேன் மண்டையில். அப்புறம் நான் வீடியோ பண்ணுறேன், ஏதோ பண்ணுறேன், வீடியோ பண்ணால் வந்து யாருக்கு தெரியும் சொல்லு? எதுவும் பேசக்கூடாதுன்னு நினச்சிட்ருக்கேன். என்னை பற்றிலாம் தேவையில்லாமல் பேசுனீங்கன்னா எதாக இருந்தாலும் நேராக பேசணும். முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறதுந்தா அப்புறம் என்ன சொல்லி திட்டுவான்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு வந்து அவளுக்கு தப்பாக பேசுவாளுங்க. அதே மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்னென்ன பண்ணுறோம் என்னென்ன செய்கிறோம் நோட் பண்ணுறதா அவளுக்கு வேலையாகவே இருக்கும். அப்படி தான், அதுதான் உண்மையாக இருக்கும். அதனால தான் சும்மா என்னை பற்றி பேசுகிறது வீடியோ போடுறது பண்ணால் உங்களுக்கு எங்கே எரியுது, வலிக்குதா இல்லை எரியுதா நாய்ங்களா? எதாக இருந்தாலும் மூஞ்சி முன்னாடி பேசணும். என்னோடய கேரக்டர் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, அவங்க தப்பாக பேசியிருந்தாலுமே அவங்க வந்து என்கிட்ட பேசுனா நான் வந்து பேசிடுவேன், சண்டை போட மாட்டேன். ஆனால் இந்த முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறதுல ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த மாதிரி ஜென்மலாம் நம்மள்ட்டே வந்து நல்லா பேசிட்டு நம்மளை பற்றியே போய் பின்னாடி பேசுகிறது, இதெல்லாம் என்ன ஜென்மங்கனே தெரியாது. என்ன இந்த மாதிரிலாம் நினச்சாவே கோவமாக தான் வருது. நம்மள்ட்ட பேசிட்டு நல்லா பேசிட்டு அங்கே போயிட்டு தப்பாக பேசுகிறது என்ன சொல்கிறதுனே தெரில. இவங்க பெரிய பத்தினிங்க, அப்படியே எங்களுக்கு தெரியாது பாரு. என்னடா இந்த பிள்ளை இப்படி திட்டுதே அப்படிலாம் யாரும் கோச்சுக்காதீங்க. இது வந்து என்னை பற்றி பேசுனவங்களுக்கு மட்டும்தான் இது. இந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கே கோவம் தன்னால் வரும். அதனால தான் நான் பேசினேன். எனக்கு டென்ஷன் ஆச்சு, அதனால தான் நான் வீடியோ பண்ணி போட்டேன். மற்றபடி யாருக்குமே கிடையாது. Okay, bye.